சென்னை அருகே திருநின்றவூர் நகராட்சி இருபத்தி ஓராவது மற்றும் இருபத்தி ஏழாவது வார்டுக்குட்பட்ட அன்னை இந்திரா நகர் அனெக்ஸ் பகுதியில் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளன. இங்கு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக மழைநீர் வடிகால் இல்லாததால் பருவமழையின் போது வெள்ள பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இருபத்தி ஏழாவது வார்டு பகுதியில் நடக்கும் மழைநீர் வடிகால் பணியால் அன்னை இந்திரா நகர் அனெக்ஸ் பகுதியில் வெள்ள பாதிப்பு அதிகரிக்கக்கூடும் என கூறி இருபத்தி ஓராவது வார்டு admk கவுன்சிலர் அனிதா நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இதையடுத்து அப்பணியை நிறுத்த நீதிமன்றம் அறிவுறுத்தியது. ஆனால் கடந்த இருபதாம் தேதி இரவு இருபத்தி ஏழாவது வார்டு திமுக கவுன்சிலர் ஜெயக்குமார் முன்னிலையில் அங்கு மழைநீர் வடிகால் அமைக்க பள்ளம் தோண்டப்பட்டது. அதை admk கவுன்சிலர் அனிதா மற்றும் அவரது கணவர் அழகேசன் தட்டி கேட்டனர். இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதியைச் சேர்ந்த திமுக தலைமை கழக பேச்சாளர் தங்கமணி, அவரது மகன் செந்தில், மகள் சுஜாதா, பேரன் சச்சின் ஆகியோர் admk கவுன்சிலர் அனிதா மற்றும் அவரது கணவர் அழகேசன் இருவரையும் தாக்கியுள்ளனர். காயமடைந்த இருவரும் திருவள்ளூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். திருநின்றவூர் போலீசார் இது குறித்து விசாரித்து வருகின்றனர். இந்த நிலையில் admk சார்பில் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலர் அலெக்சாண்டர் மற்றும் நிர்வாகிகள் ஆவடி போலீஸ் கமிஷனர் சங்கரை சந்தித்து admk பெண் கவுன்சிலர் மற்றும் அவரது கணவரை தாக்கிய திமுக நிர்வாகிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நேற்று புகார் மனு அளிக்கப்பட்டது.